அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? இரண்டு தரமான மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு, சரிங்களா? அவங்ககிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 டு 25 மாடுகள் எப்போதும் விற்பனைக்கு இருக்கும். ஜெர்சி மாடு இருக்கும், ஹச்சப் மாடா இருக்கட்டும், ஹச்சப் கிராஸாக இருக்கட்டும், ஜெர்சி கிராஸாக இருக்கட்டும், நாட்டு மாடு கிராஸாக இருக்கட்டும், எல்லா விதமான மாடுகள் அவங்ககிட்ட வந்து இருக்கு, சரிங்களா? அவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக மாடுகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, சரிங்களா? அந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 18 டு 19 லிட்டர் பால் கெப்பாசிட்டி சொல்லலாம். மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டினா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ல இருந்து ஒரு 10 நாள் வரை பிடிக்கும் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அந்த மாடோட டீட்டெயில் பாருங்க. நல்ல ஒரு ஹைட்டான நல்ல ஒரு வெயிட்டான மாடு. வீடியோல எந்த அளவு இந்த மாடு தெரியுதுன்னு தெரியல, நேர்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருங்குட்டான மாடு, சரிங்களா? அந்த மாடோட நடையை பாருங்க, நல்ல ஊக்கமா நடக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு எந்த அளவு இடைவெளி இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு நீல காம்பா இருக்கு, சரிங்களா? இந்த மிஷின் கரையா இருக்கட்டும், கை கரையா இருக்கட்டும், எப்படின்னாலும் ஒரு பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடு வீட்டு தேவை இருக்கட்டும், பண்ண தேவை இருக்கட்டும், எந்த வித பிரச்சனை இல்லை, யாருக்கும் உகந்த மாடு தான். இந்த மாடோட மடியை பாருங்க, பக்கத்துல எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க, எந்த அளவு சுருக்கு இருக்கு அப்படின்னு வீடியோல பார்த்தாலும் தெரியும். ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு, அதே மாதிரி நரம்போட்டங்கள் எப்படி இருக்கு, காம்பு நீளங்கள் எப்படி இருக்கு, மாடோட காம்பு தூரி ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த மாடு முழு பை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தோரணை வைக்கும், சரிங்களா? அந்த மாடு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் இருக்குனால பார்த்தீங்கன்னா மாடு அரை பை தான் வச்சு முழு பை வச்சுன்னா அந்த அளவு தோரணை வைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடு கொஞ்சம் கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை இந்த மாட்டில் இல்லை. நீங்கள் நடைய பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். மாடோட குணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு தீவனம் தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை, நீங்கள் என்ன இறைகள் கொடுத்தாலும் சரி தான், என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப சாதுவான மாடு. கொம்பு இருக்க முட்டுமே வைக்குமே அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3 நேரம் சேர்ந்துருக்கு. என்னென்ன நிறங்கள் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, வெள்ளை, செவலை 3 நேரம் சேர்ந்துருக்கு. எசனை ஃபேட்டுக்கு பிரச்சனை இல்லை, நல்ல எசனை ஃபேட் ரொம்பவே அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? ஜெர்சி மாடும் அச்ச மாடும் சேர்ந்துருக்கனால இந்த மாட்டில் பால் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பாலோட தரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடோட எஸ்என்எஃப் ஃபேட் ரொம்பவே நல்லா இருக்கும். எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்து தான் நமக்கு வந்து பால் ரேட் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே தெரியும், எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்து தான் பால் ரேட் கொடுக்குறாங்க. இந்த மாட்டில் எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி நம்ம நேரடி கஸ்டமருக்கு பால் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வந்து பால் தரம் தரமாகவே நம்ம கொடுக்கலாம், சரிங்களா? எல்லாரும் நம்மகிட்ட விரும்பி வாங்குவாங்க. நீங்கள் பண்ண தேவையாக இருக்கட்டும், வீட்டு தேவைக்கு அந்த மாடு உகந்த மாடு. இந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 79,000 சொல்கிறாங்க. நம்ம நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் சொல்றது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் போய் நம்ம வந்து குறைச்சி பேசி மாடு வாங்கலாம், சரிங்களா? அடுத்த மாடை பற்றி நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா சுத்த செவலையான மாடு, நல்ல ஒரு கிளி கொம்புல அமைஞ்சிருக்க மாடு, சரிங்களா? இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மாடு பல்லு வந்து 6 பல்லு. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 18 டு 19 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டு இனம் எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ல இருந்து ஒரு 10 நாள் வரை பிடிக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இந்த மாடோட பிரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 79,000 சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா சுத்தமான செவல மாடு, சரிங்களா? நல்ல ஒரு ஜெர்சி கிராஸான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லு மாடு தான். நம்ம 6 பல்லு மாடு வாங்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து ஒரு 5 ஈத்து மாடு, 5 ஈத்து வரைக்கும் இந்த மாடை வச்சுக்கலாம், சரிங்களா? நம்ம ஒரு டைம் மாடு வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மினிமம் ஒரு 3லேருந்து ஒரு 4-5 வருஷம் வச்சிருந்தா மட்டும்தான் நமக்கு லாபகரமாக கொண்டு போக முடியும். நம்ம அடிக்கடி மாடுகள் வாங்கிட்டே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே நம்ம லாபகரமாக கொண்டு போக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சரிங்களா? நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு மாடு வாங்கிட்டே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்கம் வந்து ரொம்ப வந்து இதாகும். நம்ம வந்து ஒரு டைம் மாடு வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுலேருந்து நம்ம உற்பத்தி பண்ணால் மட்டும்தான் நம்ம பண்ணையை ரொம்பவே லாபகரமாக கொண்டு போக முடியும். இப்படி மாடுகள் வாங்கி இந்த மாட்டை நம்ம தரமான சினை ஊசியோ அல்லட்டா தரமான புல்லோ சேர்த்து நல்ல தரமான கன்றுகள் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தா நம்ம பண்ணையை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணி பெரிய பண்ணையை ஆக்க முடியும், சரிங்களா? இந்த மாடு குணத்துலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படுறதுல ரொம்ப சாதுவான மாடு. மடியை பக்கத்தில் பாருங்க, எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்கள் பாருங்க. இந்த அளவு சுருக்கு இருக்கு. இந்த சுருக்கு வச்சுன்னா அந்த மாடு அந்த அளவு தோரணை பை வைக்கும், சரிங்களா? அதே மாதிரி அடி நிறமா இருக்கட்டும், மடியில் இருக்க நிறமூட்டங்களா இருக்கும். காம்பு இடைவெளி பாருங்க எந்த அளவு இருக்கு. நல்ல ஒரு ரோஸ் காம்புல காம்பு அமைஞ்சிருக்கு, சரிங்களா? இது நல்ல ஒரு அருமையான மாடு. அதே மாதிரி தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? இந்த மாடோட பிரைஸ் ரூபாய் 79,000 சொல்றாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து மாடு வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் மாடு நம்ம வாங்கிட்டு போகிறோம். சினை மாடாக இருக்கட்டும், அல்லாட்டா பால் மாடாக இருக்கட்டும், எந்த விதமான மாடு வாங்கிட்டு போனாலும் மாடுகளை வந்து ரொம்ப அருமையாக பராமரிக்க வேணும். எதனால் அப்படின்னு கேட்டால் மழைக்காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாடை நனைய விடாதீங்க. அதே மாதிரி பால் கறந்த உடனே மாடை வந்து உடனே படுக்க விடாதீங்க. அதுக்கு ஏதாவது தீவனங்கள், அடர் தீவனமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பசு தீவனமாக இருக்கட்டும், அல்லாட்டா காஞ்ச தீவனமாக இருக்கட்டும், எந்த ஒரு தீவனம் கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் பசு தீவனம் கொடுத்தாலும் தயவு செய்து காஞ்ச தீவனம் கொடுக்காம இருக்காதீங்க. கொஞ்சம் கழிச்சல் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் பசு தீவனம் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழிச்சல் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் காஞ்ச தீவனம் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழிச்சல் வந்து நம்ம குறைக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமான தண்ணி வைக்கங்க. தண்ணி சேர்க்காம ஓரளவு மீடியமான தண்ணி வச்சா நல்லது. ஏன்னா இல்லைன்னா யூரினா வந்து அதிகமாக வந்து நம்ம தொழு வந்து ரொம்பவே சத சதன்னு ஆகிரும், சரிங்களா? நம்ம வந்து வெறும் தண்ணி நம்ம ஊற்றி வைக்கிறதுனால நமக்கு வந்து எந்த யூஸ் இல்லை, சரிங்களா? அதனால அதுக்கு தேவைக்கு ஏற்றால தண்ணி வைங்க. அடர் தீவனத்தில் அதிகமான தண்ணி ஊற்றி வைக்காதீங்க, சரிங்களா? நிறைய தண்ணி குடிச்சு வயிறு புஷ்ஷுன்னு ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி வைக்காதீங்க, சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி.